உங்கள் துஆக்கள் வானத்தின் கூரையை தட்டிவிட்டு திரும்பி வருவதாக எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் கண்ணீர் நிறைந்த பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லையோ என்று விரக்தியின் விளிம்பிற்குச் சென்றதுண்டா? நீங்கள் மட்டும் தனியாக கேட்பதாக நினைக்காதீர்கள். உங்களுக்காக பரிந்து பேச, உங்களுக்காக இறைவனிடம் மன்றாட ஒரு பரிசுத்தமான படையையே அல்லாஹ் நியமித்திருக்கிறான். ஆம், வானவர்கள். அந்த வானவர்களே உங்களுக்காக துஆ செய்தால் உங்கள் பிரார்த்தனையின் வலிமை எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அந்த பாக்கியத்தை நாம் எப்படி அடைவது? வானவர்களின் துஆவை நம்முடைய துஆவோடு எப்படி இணைப்பது? அதற்கான திறவுகோல் அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்களில் ஒன்றில் மறைந்துள்ளது. அந்த சக்தி வாய்ந்த பெயர் என்ன? அதை எப்படி நம்முடைய திக்ராக மாற்றி நம்முடைய கவலைகளுக்கு தீர்வு காண்பது என்று இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். யாருக்குத்தான் தீராத கஷ்டங்கள் இல்லை? சிலருக்கு கடன் பிரச்சினை. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் வாங்குன கடனை அடைக்க முடியலையேன்னு ஒரு வேதனை. நம்ம பிரார்த்தனைகளுக்கு இன்னும் வலு சேர்க்க, நமக்காக பரிந்து பேச அல்லாஹ் ஒரு கூட்டத்தையே நியமித்திருக்கிறான். அவங்கதான் வானவர்கள், அதாவது மலக்குமார்கள். இறைவனோட கட்டளைக்கு ஒருபோதும் மாறு செய்யாத அந்த பரிசுத்தமான படைப்புகள் நமக்காக துஆ செஞ்சா எப்படி இருக்கும்? அந்த துஆ நிச்சயம் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும், இல்லையா? அப்போ அந்த வானவர்களோட துஆவை நாம எப்படி பெற முடியும்? அதுக்கான ஒரு திறவுகோல்தான் அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்களில் ஒன்னு. அந்த சக்தி வாய்ந்த திருப்பெயர் அல் கரீம். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? தாராளமானவன், சங்கை மிக்கவன், பெருந்தன்மையானவன். அதாவது அல்லாஹ் கொடுப்பவன் மட்டுமில்லை, அவன் ரொம்ப கண்ணியமான முறையில தாராளமா நாம கேட்கிறதுக்கு அதிகமாவே கொடுப்பான். ஒருத்தர் நமக்கு உதவி செஞ்சுட்டு அதை சொல்லிக் காட்டாம, நம்மளை சங்கடப்படுத்தாம கண்ணியமா கொடுத்தாதான் நாம் அவரை கண்ணியமானவர்னு சொல்றோம். அப்போ இந்த அகிலத்தையே படைச்ச அல்லாஹ் எவ்வளவு பெரிய கண்ணியமிக்கவனாகவும் தாராளமானவனாகவும் இருப்பான். அவன் தன் அடியார்களுக்கு கொடுக்கும்போது கணக்கு பார்த்து கொடுக்கிறதில்லை. நாம தகுதியானவங்களா இல்லையான்னு பார்க்கிறதில்லை. நாம பாவம் செஞ்சிருந்தாலும் அவன்கிட்ட கையேந்தும் போது அவன் நம்மள் வெறுங்கையோட அனுப்பவே மாட்டான். ஏன்னா அவன் அல் கரீம், அவன் சங்கை மிக்கவன், எல்லையில்லாத தாராள குணம் கொண்டவன். சூரா அன் நிசாவில அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஓர் அணுவளவும் அநியாயம் செய்ய மாட்டான். நீங்கள் செய்த ஒரு நன்மை இருந்தால் அதை இரட்டிப்பாக்கி தன் புறத்திலிருந்து மகத்தான கூலியையும் வழங்குவான்.